Hello friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம டெய்லி பேசக்கூடிய பதினஞ்சு குட்டி குட்டி தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் கற்றுக்க போகிறோம். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலைன்னா கவலையே படாதீங்க. English is very easy. நம்ம சேனலில் டெய்லியும் வர வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. My name is Joe. I teach English and let's get into the video. Okay, first one, நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு where are you, where are you. தயவு செய்து மாஸ்க் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, கொரோனா டைமில் நிறையா சொன்னோம். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. ஈஸி தான். Please wear the mask. Please wear the mask. கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு show your hand. Show your hand. நீ என்னை கூப்பிட்டியா அப்படின்னு கேட்போம்ல, ஃப்ரெண்டு கூப்பிட்ருப்பான், நமக்கு கேட்டிருக்காது. நீ என்னை கூப்பிட்டியா அப்படின்னு திருப்பி கேட்போம்ல, அதுக்கு இங்கிலீஷில் did you call me, did you call me. நம்ம வெளியில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு let's eat out. Let's eat out. எனக்கு சோம்பல்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, எனக்கு சோம்பல்தனமாக இருக்குது. I feel lazy. I feel lazy. லேசினா சோம்பல்தனம். வேகமாக வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு கம் ஃபாஸ்ட். Come fast. எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கள். Everyone stay safe. Everyone stay safe. நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு I am looking. I am looking. லுக்கிங்னா பார்க்குறது. அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதிகமாக இருக்குது. This is too much. This is too much. போலீஸை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு call the police. Call the police. அவர் சோர்வாக இருக்கிறார். He looks tired. He looks tired. டயர்ட்னா சோர்வு. குழந்தைகள் விளையாடுகிறார்கள். The kids are playing. The kids are playing. நாளை சந்திப்போம்.
Let's meet tomorrow. Let's meet tomorrow. எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, எனக்கு காஃபி வேணும். I need coffee. I need coffee. Okay friends, இன்றைக்கி சிம்பிளான பதினஞ்சு வேர்ட்ஸை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டெய்லியும் வர்ற வீடியோஸ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு குட்டி ஹோம்ஒர்க். சந்தோஷம் அப்படிங்கிற வார்த்தையை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.